அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே 10 லட்சுமி நாராயண யோகம் உருவாகிறதுங்க. இந்த லட்சுமி நாராயண யோகத்தின் காரணமாக கன்னி ராசிக்கினருக்கு கிடைக்கப்பெறக்கூடிய விபரீத ராஜயோகம் என்ன, என்ன மாதிரியான அதிர்ஷ்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அவர்களுக்கு சாதகமான நிலைகளை உருவாக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசி அன்பர்களே, மே 10ஆம் தேதி அன்று ஏற்படக்கூடிய லக்ஷ்மி நாராயணா யோகத்தின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களினுடைய நிதி நிலைமை சற்று அதிகரித்து காணப்படும். அதிக பணம் சம்பாதிக்கவும் முடியும். அலுவலகத்தில் உங்களின் பணி பாராட்டப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். சம்பாதிக்கிறதுல நீங்கள் வெற்றியடைவீங்க. உங்களின் தகுதிக்கு ஏற்ற பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கப்பெறும். வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய லாபம் கிடைக்க வாய்ப்பிருக்கு. உங்களிடம் கருத்துக்களை வெளிப்படுத்தி வெற்றியடைவாங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பல விதத்திலையும் அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்க போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். உங்களின் தொழிலில் மகத்தான வெற்றியை உங்களால் பெற முடியும். சிலருக்கு திருமண யோகம் கூட உண்டாக பெறும். உங்களின் செயலில் சுறுசுறுப்பும் வெற்றியும் நிச்சயம் கிடைக்க பெறுங்க. அதே சமயம் இந்த யோகத்தால் வாழ்க்கையில் பல நற்பலன்களை பெற்றுவிடலாம். உங்களுடைய தொழிலில் மகத்தான வெற்றி வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கப்பெறும். உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் இணக்கமான சூழ்நிலை உருவாகும். எல்லா விதத்திலையுமே துணையின் ஆதரவும் அன்பும் கிடைக்கப்பெறுவீங்க. உங்களின் ஆரோக்கியம் மேம்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களினுடைய செயல் திட்டங்களில் நல்ல வெற்றி உங்களுக்கு கிடைக்குங்க. அதன் மூலமாக நிதி நன்மைகளை நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சமூகத்தில் உங்களினுடைய மரியாதை அதிகரித்து காணப்படும். கடின உழைப்புக்கு ஏற்ற நற்பலன்களை பெற்று ஏற்றமடைவீங்க. பிறரிடம் சிக்கியிருக்கக்கூடிய உங்களின் பணம் திரும்ப கிடைக்கப்பெற வாய்ப்பும் இருக்குது. உங்களுடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்பும் மகிழ்ச்சியும் உண்டாக பெறும். உங்களின் உடல் நிலையும் மேம்படுங்க. அதே மாதிரி இந்த யோகத்தால் தொழில சிறப்பான பலன்களை நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு, உங்களின் வசதியும் அதிகரித்து காணப்படும். நீங்கள் செய்யக்கூடிய தொழில பங்குதாரர்களினுடைய உதவியும் கிடைக்கப்பெறுவீங்க. சூரியனினுடைய பிரகாசத்தால் வாழ்க்கையில் முன்னேற்ற பாதை உங்களுக்கு உருவாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய ஆரோக்கியத்தை மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனித்து கொள்ள வேண்டியது அவசியம். புதிய முதலீடுகள் மூலமாக லாபம் அடைவதற்கான வாய்ப்பு இருக்குது. தொழிலையும் வெற்றி உண்டாக பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம்.
அதே சமயம் இந்த காலகட்டத்தில் சுப யோகத்தால் உங்களினுடைய பண பலன் அதிகரித்து காணப்படுங்க. தொழில் ரீதியாக உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்க அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் செய்த முதலீடுகள் மூலமாக நல்ல லாபத்தையும் வெற்றியையும் பெறுவீங்க. தொழில் தொடங்கக்கூடிய எண்ணம் உங்களுக்கு இருப்பவர்களுக்கு சாதகமான காலமாக இந்த காலம் அமையப்பெறப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய பிள்ளைகளின் வெற்றி மன மகிழ்ச்சியை அதிகரிக்குங்க. சொத்து தொடர்பான பிரச்சனைகளும் தீரும். தொழிலில் பல புதிய வாய்ப்புகளையும் நீங்கள் பெறுவதற்கான சாத்தியக்கூறு அதிக அளவில் இருக்குது. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த காலத்தை விட சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு பல மங்களகரமான மற்றும் வெற்றிகரமான நிகழ்வுகள் நடைபெறுங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் பல்வேறு துறைகளில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு தேர்வு அப்படி இல்லைன்னா போட்டிக்கும் தயாராகக்கூடிய நபர்களுக்கு விரும்பிய வெற்றியை கண்டிப்பாக பெற முடியும். உங்களுடைய காதல் உறவுகள் முன்பை விட வலுவாக இருக்கும். உங்களுடைய காதல் துணையுடன் இனிமையான தருணங்களை செலவழிப்பீங்க. கோபத்தையும் பேச்சையும் கொஞ்சம் கட்டுப்படுத்தினால் போதுமானது. இந்த காலம் உங்களுக்கு எதிரிகளை சமாளிக்க முடியும். வசதிகளுக்காக பணத்தை செலவு செய்வீங்க. அதே மாதிரி இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் நிறைந்ததாகவே இருக்குங்க. இந்த மாதம் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எந்த ஒரு பயணமோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்க பெறப்போகிறது. புதிய தொடர்புகளையும் ஏற்படுத்துவீங்க. உங்களுடைய வருமானமும் சற்று அதிகரிக்க செய்யும். பிள்ளைகள் மூலமாக நல்ல செய்திகள் வந்து சேரும். உங்களுடைய மனம் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். உங்களுடைய மரியாதை அதிகரிக்கிறதை நீங்கள் காண முடியும். இந்த காலகட்டத்தில் தேவையற்ற மன உளைச்சல்களை சந்திக்கவும் நேரிடலாம். உங்கள் உடல்நிலையில் அலட்சியமாக இருக்க வேண்டாம். அதே மாதிரி எதிர்பார்த்த வெற்றியை உங்களுக்கு இந்த காலகட்டம் தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதம் உங்களுடைய குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாகவே இருக்குங்க. வெற்றியும் மரியாதையும் பெறுவீங்க. செல்வாக்கு மிக்க நபர்களினுடைய தொடர்பால் நிதி ஆதாயத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதத்தின் நடுப்பகுதியில் கூட உங்களுக்கு கூடுதல் லாபம் கிடைக்க பெறுங்க. உங்களுடைய செலவுகள் மிகவும் அதிகமாக இருக்கும். இந்த மாதத்தில் குடும்பத்துடன் ஆன்மீக பயணம் செல்லவும் வாய்ப்பிருக்கு. குடும்பத்தில் இருக்கக்கூடிய முதியவரின் முழு ஆதரவையும் பெறுவீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் பணிச்சுமை சற்று அதிகமாகவே இருக்குங்க. இருப்பினும் ஒரு சிறப்பான காலகட்டமாகவே அமையப்பெறுகிறது. அனைத்து விஷயத்திலையுமே பார்த்தீங்க அப்படின்னா சிறப்பான பலன்களை நீங்கள் அனுபவிப்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். மாதத்தினுடைய ஆரம்பம் சாதாரணமாக இருக்கும். ஆனால் பிற்பாதி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மங்களகரமானதாகவும் வெற்றிகரமானதாகவும் சிறப்புக்குரியதாகவும் அமையப்பெறும். அப்படிங்கிறதுனால இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மகிழ்ச்சியில் திக்கமுக்காடுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சில சிறப்பு பணிகளில் நல்ல வெற்றியும் நீங்கள் அடைவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து விதமான முயற்சிகளும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி அடையுங்க.
பணியிடத்தில் உங்களுடைய வேலைகளை கவனமாக செய்கிறீங்க அப்படின்னா நிச்சயம் பாராட்டுக்கள் உங்களை தேடி வரும். உங்களுடைய காதல் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தவறான புரிதல்களை நீக்க சிலரின் உதவிகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கப்பெறுங்க. உங்கள் மனைவிக்காக நேரத்தை ஒதுக்குவது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. அதே சமயம் மகிழ்ச்சியும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் தரப்போகிறது இந்த காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். சிறு தடைகள் இருந்தாலும் உங்களுடைய வேலையில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. குழந்தைகள் தொடர்பான விஷயங்களில் மகிழ்ச்சியும் வெற்றியும் கிடைக்கப்பெறும். வீடு, மனை மற்றும் கட்டிடம் தொடர்பான ஏதேனும் சர்ச்சைகள் இருந்தால் அது அனைத்துமே நீங்க பெறும். தனிநபர்கள் மூலமாக புதிய வருமான ஆதாரங்கள் உருவாக்கப்படும். உங்களின் பயணம் இனிமையாகவும் லாபகரமாகவும் இருக்கப்பெறும். குடும்பத்துடன் சுப நிகழ்ச்சிகளில் பங்கேற்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் அமையப்பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவிற்கு இந்த காலம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை கொடுக்க போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் மிக மிக சாதகமான பலன்கள் தரக்கூடியதாகவும் அமையப்பெறுகிறது. உங்களுடைய வேலைகளில் மகத்தான வெற்றிகளை நீங்கள் பெறுவீங்க. உங்கள் வருமானத்திற்கான ஆதாரங்கள் அதிகரித்து காணப்படும். நீண்ட காலமாக உங்களுக்கு வரவேண்டிய பணம் திரும்ப கிடைக்க வாய்ப்பிருக்கு. உத்தியோகத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கவும் வாய்ப்பிருக்கு. உங்களின் மதிப்பு சமூகத்தில் உயர ஆரம்பிக்கும். சிலருக்கு விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். புதுமண தம்பதிகளுக்கு குழந்தை வரன் கிடைக்கப்பெறும். அதே போல் இது நாள் வரைக்கும் மன அழுத்தத்தில் இருந்து நீங்கள் இந்த காலகட்டத்துக்கு அப்புறமா விடுபட போகிறீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பாதகமான சூழ்நிலைகளில் இருந்து நீங்கள் விடுபட போகிறீங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் இப்போது படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். வெளியூர் வெளிநாட்டில் வேலை கல்விக்காக முயற்சிப்பவர்களுக்கு வெற்றியும், வெளிநாட்டு குடியுரிமை பெற முயற்சிப்பவர்களுக்கு வெற்றியும் பெற வாய்ப்புகள் இருக்கு. அரசு அதிகாரிகளின் முழு ஆதரவு கிடைக்கும் அப்படிங்கிறதுனால அரசு தொடர்பான வேலைகள் நிறைவேறும். வேலை சம்பந்தமாக நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த ஒரு முடிவும் பாராட்டுக்குரியதாகவே இருக்க பெறுங்க. அதே சமயம் இந்த காலத்தில் மகிழ்ச்சி நிறைந்ததாக காணப்படுவீங்க. உங்களின் வேலையில் செயல்படுத்தக்கூடிய யுத்திகளை பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்கள் எதிரிகளை சிறப்பாக எதிர்கொள்ள முடியும். சட்ட விஷயங்களில் முடிவுகள் உங்களுக்கு சாதகமானதாக இருக்குங்க. உங்களுக்கு வருமான வாய்ப்புகள் கிடைக்கும். கடனை அடைக்க வாய்ப்புகளும் இருக்கு. யாருக்கும் அதிக கடன் கொடுக்க வேண்டாம். இல்லை அப்படின்னா நஷ்டத்தை சந்திக்கவும் நேரிடலாம். அதே மாதிரி புத்திசாலித்தனமாக செயல்படுவீங்க. ஆற்றல் மிக்கவர்களாக காணப்படுவீங்க. மாணவர்கள் கல்வி சார்ந்த விஷயத்துல நல்ல சாதனையை பெறுவாங்க. உங்களுடைய படிப்புல முழு கவனம் செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. உங்களின் இலக்கை அடைய உங்களுடைய செயல்களையும் பெரிய வெற்றியை பெறலாம். உங்கள் குழந்தைகளின் விருப்பங்களை நிறைவேற்றுவீங்க. உங்கள் குழந்தைகளுடன் மகிழ்ச்சியான தருணத்தை உங்களால் செலவிட முடியும். அதே மாதிரி வரப்பிரசாதமாக இந்த காலம் உங்களுக்கு அமைய பெறப்போகிறது.
நீங்கள் முன்னெடுக்கும் எந்த ஒரு வேலைகளையுமே வெற்றி பெறுவீங்க. பல நல்ல வாய்ப்புகளையும் உங்களால் பெற முடியும். இந்த போக்குவரத்து உங்களுக்கு வெற்றிகரமாக அமையப்பெறும். உங்களின் திறமை மற்றும் தலைமையின் பலத்தால் கடினமான சூழ்நிலைகளில் வெற்றி அடைவீங்க. அதே சமயம் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகத்தின் மீது அதிக ஆர்வம் உங்களுக்கு உண்டாகும். மொத்தத்தில் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமானதாகவும் ராஜ யோகத்தை தரக்கூடிய காலமாகவும் அமைய பெறப்போகிறது.